பேச நல்லா பேசுறீங்க நீங்கள் ரொம்ப நல்லா பேசுறீங்க அதனால பிரபாகருடைய உண்மையான சீடனாக இருந்து இந்த இதில் எல்லாம் இந்த சிலையை நீங்க ஏதாவது ஒரு இடத்துல நிறுவி அதை வந்து பிரமாணப்படுத்துகிற வேண்டியது என்னுடைய பொருள் வீட்டுக்கு வருவீங்க நாங்கள் வீட்டுல வந்து பார்ப்போம் ஒன்றும் நீங்க வராது ஷோர் உங்கள் நட்பு இருந்தால் உங்க இது இருந்தால் நிச்சயமாக வருது ஹண்ட்ரட் இதை வந்தாலும் நீங்கள் தெய்வ எடுக்க மாட்டீங்க சூப்பராக வந்துடும் நான் வந்து எதுவுமே தேங்காத ஆள் வாங்க உங்களுக்கு பற்றி தெரியும் எதுக்குமே தயங்காத ஆள் வருவேன் நீங்கள் என்னை வந்து சென்னையிலே பெஸ்ட் ஹோட்டல் கூட்டிட்டு போய்ட்டு கண்டிப்பாக எனக்கு நல்ல ஒரு டின்னர் கொடுக்கறீங்க சூப்பர் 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 அண்ணன் சீமாண்டி சொல்லுங்க இவர் வந்து பூர்த்தி சாதாரண ஆள் இல்லை அவருடைய அந்த ஊர்த்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அவங்களுடைய இடது கையாக சீமானுக்கு தெரியும் சீமானுங்க வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன் சீமானுக்கு ஞாபகம் இருக்கும் சீமானோட கட்சிக்கு மொத மொத நிதி கையில் தான் மொத நிதி ஹார்க் ஹோட்டலில் மீட் பண்ணி நம்ம கொடுத்தோம் சீமான் எது யார் யார் ரெக்கார்ட் பண்ணுறா சீமான் தம்பி உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பழைய தலைவர் தடா சந்திரசேகரும் நானும் வந்து ஒரு கிளாஸ்மேட்ஸு தடா உங்களை பற்றி நிறைய சொல்லுவார் எனக்கு ரொம்ப உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக இருக்கும் நீங்களே வந்து என்ன ரெண்டு தடவை சொன்னீங்க நம்ம கட்சியில் சேர்ந்துருங்க நீங்கள் நாங்களாம் ஒழிஞ்சு ஒழிஞ்சு உங்களுக்கு பேச்செல்லாம் கேட்போம் ஸோ என்னோட ஒரே ஒரு கோரிக்கை சிஎம் செய்மா உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சிலை செஞ்சேன் நான் ஏதோ ஒரு சின்ன தான் போயிடுச்சு அந்த சிலையை சார்ட்டை கொடுக்குறேன் மூர்த்தியை வந்து நீங்க வந்து உங்க இடது கையாகவும் வலது கையாகவும் உங்களுடைய போர் வாடாக வச்சு இந்த போராட்டத்தை தொடரணும் நான் இந்த ஓப்பன் ஆச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படி இல்லைன்னாலும் ஒரு நல்ல ஒரு பொதுவான ஒரு இடத்துல அதை வச்சு நீங்க கொண்டாடுவோம் i will protect you the cellular.